ஹாய் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனசார சிவபெருமானை வேண்டிக்கிறேன். என்னுடைய சேனல் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி புட்டபர்த்தியில் சந்தை. இன்றைக்கி சந்தை வந்து வேறு இடத்துல மாற்றி வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டு. அதனால நான் வந்து அங்கே போகிறதுக்கு எனக்கு முடியாதனால நான் போகாமல் இருந்தேன். சரி, எதேர்ச்சியாக வந்து நான் பால் வாங்க போனேன். ஒரு 6:45 இருக்கும் அந்த டயத்துக்கு பால் வாங்க போனேன். அப்போ வந்து முன்னாடி எங்கள் வீட்டுக்கு கீழே இறங்குனாவே சந்தை தான். அப்போ பார்த்து நிறையா ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து ஆப்பிள் வந்து 100 ரூபாய்ங்க அந்த ஆப்பிள் கிலோ. அந்த பக்கம் வெங்காயம் பார்த்தீங்களா, அது கிலோ வந்து 10 ரூபா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வாழைப்பழம் காமிச்சல, அது வந்து 10 ரூபாய்க்கு ஒரு டஜன் அந்த மாதிரி சாயந்தரத்தில் அப்படி தான் கொடுப்பாங்க. இந்த ஆப்பிள் வந்து 100 ரூபா தான். சீத்தாப்பழம், கொய்யாப்பழம் 50 ரூபா கிலோ. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் போனேன். இங்கிட்டு பார்த்து பீர்க்கங்காய் எதுவும் சரியில்லாமல் இருந்துச்சு. சரி கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாமான்ட்டு போனேன். அங்கே போகிறப்ப பாருங்க, கொஞ்சம் இந்த வெள்ளைப்பூண்டு வாங்கினேன். வெள்ளைப்பூண்டு வந்து அரை கிலோ 50 ரூபா அது வாங்கினேன். போதும் 50 ரூபா. ஒரு இடத்துல வந்து 40 ரூபாய்க்கு விற்றாங்க, சுமாராக இருந்துச்சு. அப்புறம் அந்த பூக்கார தம்பிக்கிட்ட அப்படியே பூ எடுத்துகிட்டு என்னம்மா அப்படின்னா, அப்படி ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ட்டேன். கால் கிலோ வந்து 40 ரூபாய்ங்களாம். இப்போ விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த பப்பாயா இருந்துச்சுல்ல, அது வந்து பார்க்குறதுக்கு தான் அழகாக இருக்குது, டேஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இங்கே நான் என்ன பண்ணியிருக்கிறேங்கன்னா அதை மட்டும் நீங்கள் பாருங்களேன். நான் எல்லா பொருளெல்லாம் வாங்கியிருப்பேன், ஆனால் இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் பாருங்கள். இந்த வெள்ளை பூண்டு இந்த இடத்துலையும் 40 ரூபா தான் சொன்னாங்க. சரி, எல்லாம் ஒரு ஐடியா சுற்றி பார்த்துட்டு போய் சுற்றி பார்த்துட்டு திரும்பவும் அதே இடத்துக்கு வந்தேன். அந்த அம்மாக்கிட்ட எல்லாம் இது பாவக்காய், முள்ளங்கி, அப்புறம் அது என்னது இது, ஐயோ வரமாட்டேங்குதே, வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் முள்ளங்கி வாங்கினேன். அப்புறம் அரை கிலோ தக்காளி வாங்கினேன். சொரக்காய் ஒன்று வாங்கினேன். ஆனால் சொரக்காய் எலசாத்தான் இருக்குது, நாங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல. முள்ளங்கி தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு இருக்கப்ப அந்த அம்மா அதுக்கப்புறம் தட்டு வீசினாங்க, கையில் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான்ட்டு. ஒரு டெக்னிக்கல் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஒரு அரை கிலோன்னு ஒரு நிதானமாக எடுத்து அப்படியே கொடுத்துருவாங்க. இந்தா இப்போ நான் போய் உட்காந்து வியாபாரம் பண்ண போயிருக்கிறேன் பாருங்களேன். அவங்க கூட சண்டை போட்டேன். இந்த காய் வந்து ஒரு காய் ஒரு ரூபா ஒரு ரூபான்னு சொல்லி கூவி கூவி விற்றேன். அந்த அம்மா என்னங்குது, நீங்கள் என்னங்க இப்படி வந்து விற்றீங்கன்னா ஒரு காய் 10 ரூபா வரும், நீங்கள் ஒரு ரூபாயின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி பிடிச்சி அடிச்சு போடுவேன் கம்முன்னு இரு அப்படின்னேன். நீயும் யூடியூப்பில் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்த கடை அது சொந்தமாக வச்சாங்க. நான் போய் உட்காந்து அலப்பறை பண்ணேன் கொஞ்ச நேரம். போட்டோ அவங்க அந்த கடைக்கார பொண்ணாதான் எடுக்க சொல்லி எடுத்துச்சு வீடியோ.
எல்லோரும் கூட்டம் கூட்டிட்டாங்க. நான் நடிக்கிறதை பார்த்துட்டு, அந்த கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணுறத பார்த்துட்டு, உருளைக்கிழங்கு 50 பைசாங்க, ஒன்று 50 பைசா அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். எங்களுக்கு அந்த மாதிரி ரேட்டில் வேண்டாம் அப்படின்னாங்க. இது பீன்ஸும் வந்து சொன்னேன் 10 பைசா அப்படின்னேன். எங்களுக்கு அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னாங்க. என்னடா பண்ணுறேன்னு சொல்லி குரங்கு குட்டியாட்டம் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு பாருங்க குண்டாவை. ஒருத்தரும் வாங்க மாட்டேங்கிறாங்க என்கிட்ட, வேறு வழி இல்லையேன்னு சொல்லி போட்டு வாங்கிட்டு ஏப்பால இப்படி பார்க்குறீங்கன்னு சந்து விட்டு நின்று கூட்டம் கூடிக்கிச்சு. அதுக்கப்புறம் நீ அடிச்சு போடுவ கம்முன்னு இரு முதல்ல, நீ பேச சிரிடான்னு சிரிக்கிறாங்க எல்லோரும் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு. நான் அங்கிட்டு அங்கிட்டு சொல்லிக்கிட்டு, காசெல்லாம் நிறைய சேர்ந்துருச்சு, நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி டப்பா தூக்கி வச்சு.